வடசென்னை வெறும் ஒரு படம் மட்டுமல்ல, அது ஒரு அத்தியாயம். தனுஷும் வெற்றிமாறனும் சேர்ந்து வடசென்னையின் நிஜமான ரத்தம் சிந்தி எழுதிய வரலாற்றை சினிமா மூலம் நமக்கு காட்டிய விதம் தமிழ் சினிமா வரலாற்றில் ஒரு முக்கிய பக்கம். வடசென்னை 2 இருக்குமா என்ற கேள்வி இந்த படம் வெளியான நாளிலிருந்தே ரசிகர்கள் மனதில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. சுவாரஸ்யமாக அதற்கான பதில் கண்டிப்பாக இருக்கும் என்பதே வெற்றிமாறன் தனுஷின் உறுதிமொழிகள். இயக்குனர் வெற்றிமாறன் பலமுறை வடசென்னை 2 பற்றி பேசியிருக்கிறார். விடுதலை, வாடிவாசல் போன்ற அடுத்தடுத்த திட்டங்களால் தாமதமானாலும் ரசிகர்கள் ஒவ்வொரு முறையும் கேட்கும் கேள்விகள்தான் படத்திற்கான எதிர்பார்ப்பை உச்சத்தில் வைத்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடிகர் தனுஷ் தனது குபேரா பட இசை வெளியீட்டு விழாவில் வடசென்னை 2 படப்பிடிப்பு 2026இல் தொடங்கும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்து நீண்டகால சந்தேகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து என காத்திருந்தவர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தினார். நேற்று எழும்பூர் அருங்காட்சியகத்தில் STR 49 படத்திற்கான விளம்பர படப்பிடிப்பு நடந்ததை நாம் ஏற்கனவே பார்த்தோம். இதில் இயக்குனர் நெல்சன் திலீப்குமார் கலந்து கொண்டார். #STR49 படத்தை வெற்றிமாறன் இயக்குகிறார் என்பது நமக்கு தெரியும். நெல்சனின் இந்த பங்கேற்பு வடசென்னை 2 படத்திற்கும் இவருக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்குமா என்ற கேள்வியை எழுப்பியுள்ளது. சமீபத்தில் வந்த ஒரு தகவல் #STR49 படம் வடசென்னை உலகத்துடன் தொடர்புடையதாகவோ அல்லது அதன் தொடர்ச்சியாகவோ இருக்கலாம் என்று சொல்கிறது. மேலும் நெல்சன், கவின், மணிகண்டன் போன்றவர்கள் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் வரக்கூடும் என்ற வதந்திகளும் உலா வருகின்றன. இது உண்மை என்றால் வடசென்னையின் கதைக்களம் இன்னும் விரிவடையும். மேலும் நெல்சனின் நகைச்சுவை அல்லது தனித்துவமான பாணியின் ஒரு சிறிய தொடுகோல் அந்த கிரைம் உலகத்திற்குள் வரலாம் என்பது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கும். வடசென்னை 2 குறித்த ஒவ்வொரு அறிவிப்பும் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை ஏகத்துக்கும் கூட்டுகிறது. இது வெறும் ஒரு சினிமா மட்டுமல்ல, வடசென்னையின் வாழ்வியலை, அரசியல் களத்தை, உறவுகளை, போராட்டங்களை மிக யதார்த்தமாக பதிவு செய்யும் ஒரு காவிய தொடர். சீக்கிரமே அன்புவின் உலகத்துக்குள் நாம் மீண்டும் நுழையலாம்.
இது போன்ற வீடியோஸ் பார்த்திட எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுக.